Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. வீட்டில் இறைவனுக்கு நெய்வேத்தியங்கள் செய்வது அவசியமா? இந்த கேள்விக்கு விடையை ஒரு சிலர் ஒரு விதமாக சொல்லலாம். நான் என்னுடைய குருவின் மொழியாக, ஸ்ரீஓம் ஆதிசக்தேந்திர சுவாமியின் மொழியாக இதை நான் கூறுகின்றேன். நெய்வேத்தியம் என்பது இறைவனுக்கு காண்பித்து விட்டு வைத்து விடுவது. பழம் நெய்வேத்தியம், ஏதோ ஒரு பொருளை நெய்வேத்தியம் என்பது காண்பித்து வைத்தல், இறைவன் உண்பது இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்திலே செய்கின்ற ஒரு செயல், அல்லது இறைவன் உண்பதில்லை, இறைவனுக்கு நாம் காண்பிக்கின்றோம் என்கின்ற அர்த்தத்திலே தான் நெய்வேத்தியங்கள் செய்யப்படுகின்றது என்கின்ற ஒரு சாராரின் வாதங்களும் விளக்கங்களும் இருக்கின்றன. ஆனால் அது சரியா தவறா என்பதற்கு அல்ல. என் குருவின் மொழி என்னவென்றால், இறைவனுக்கு பக்தி செலுத்துவதும் இறைவனிடம் பக்தி செலுத்துவதும் நெய்வேத்தியங்கள் என்பது எல்லாமே பக்தி மார்க்கத்திலே வரக்கூடிய ஒரு செயல். ஒரு மனிதன் பக்தி மார்க்கத்திற்கு செல்கின்றான் என்றால் முதலிலே பக்தியை புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி என்பது என்ன? இறைவன் மீது உண்மையான அன்பு கொள்ளுதல் தான் பக்தி. பக்தி பயத்தில் வருகிறது, அது வேறு விஷயம். இருந்தாலும் இறைவன் மீது மற்றற்ற அன்பின் காரணமாக விளையக்கூடியதான் உண்மையான பக்தி. அப்படி என்றால் என் வீட்டிலே ஒரு இறைவனின் ஒரு புகைப்படம், அது எந்த இறைவனாக இருக்கட்டும், ஒரு புகைப்படம் வைத்திருக்கிறேன் அல்லது சிறிய விக்கிரகங்கள் நான் வைத்திருக்கிறேன் என்றால் நான் அதை நம்புகின்றேன், இறைவன் அதிலே குடிகொண்டிருக்கின்றான், அந்த விக்கிரகத்திலே உயிர் இருக்கின்றது, இறைவன் என்கின்ற சக்தி ஆற்றல் அங்கே இருக்கின்றது என்று பக்தி கொண்ட எனக்கு தோன்றுகின்றது. அதனால் தான் அங்கே வைக்கின்றேன். அப்படி என்றால் உயிருள்ள ஒரு பொருளாக, ஒரு மனிதனாக, சக உயிராக நாம் நினைக்கின்றோம். உயிருள்ள நான் எப்படி உயிருடன் இருக்கின்றேனோ செயல்படுகின்றேனோ அதே போல் இறைவன் இருக்கின்றான், செயல்படுகின்றான். அப்படி என்றால் நாம் சாப்பிடும் பொழுது என் வீட்டிலே இருக்கின்ற அந்த இறைவனும் சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு வருவதுதான் உண்மையான அன்பு. இப்ப இறைவனை என் நண்பனாக அல்லது காதலியாக, காதலனாக, தாயாக, தந்தையாக இப்படி பிரேம பக்தி கொள்வது இயல்பு. அப்படி இல்லது என் குழந்தையாக என்று பார்த்தோம் என்றாலும், எப்படி பார்த்தோம் என்றாலும், ஒருவர் வீட்டில் இருக்கும்போது அவருக்கு நாம் உணவு கொடுப்போமா இல்லையா, சாப்பிட கொடுப்போமா இல்லையா? அப்படி என்றால் உண்மையாக கொடுப்போம். ஏனென்றால் அந்த மனிதனோ நம்மளுடைய சக குடும்பத்தை சார்ந்தவர்களோ இருக்கின்றார்கள், பெரியவர்களோ சிறியவர்களோ இருக்கும்போது நாம் அவர்களுக்கு உணவளிக்கின்றோம். அதே போன்ற எண்ணம் நம் மனதிற்குள் வர வேண்டும். என் இறைவன் இங்கே குடிகொண்டிருக்கின்றான், அந்த இறைவனுக்கு நான் உணவு வழங்க வேண்டும். அந்த உணவு நான் எப்படி வழங்க வேண்டும்? என்னால் முடிந்த அளவுக்கு நல்ல உணவாக, சாத்வீக உணவாக நாம் அளிக்க வேண்டும். சரி, என்னிடத்தில் இல்லை, நான் என்ன செய்வது? அப்படி என்றாலும் குறையில்லை. நீங்கள் எந்த உணவை உட்கொள்கின்றீர்களோ, உங்களுடைய பக்தி மார்க்கம் எந்த நிலையில் இருக்கின்றதோ அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் உண்கின்ற உணவையே நீங்கள் வணங்குகின்ற இறைவனுக்கும் படைக்கலாம். அதுதான் உண்மையான அன்பு. அப்படி என்றால் நம் வீட்டிலே இறைவனின் புகைப்படமோ அல்லது விக்கிரகமோ இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் நெய்வேத்தியங்கள் செய்யத்தான் வேண்டும். சில காரணங்களால் எங்கோ நான் சென்று விடுகின்றேன், யாரும் இல்லை என்றாலும் அந்த இடத்திலே நான் 2 நாட்களுக்கு நான் இருக்க மாட்டேன் ஐயா, அம்மா, நான் 2 நாட்கள் இருக்க மாட்டேன், வீட்டில் யாரும் இல்லை, நீங்களே உணவை சமைத்து உண்டு கொள்ளுங்கள் என்று தேவையான பொருட்களை அங்கே வைத்துவிட்டு, பழங்களை அங்கே வைத்துவிட்டு செல்வதுதான் முறை. அப்படி இருக்கும்பொழுதுதான் நமக்கு இறைவன் மீதான அன்பு வளரும். எங்கே அன்பு அதிகப்படியாக வளருகின்றதோ அங்க பக்தி மிக மிக அதிகமாக வளர்கின்றது. அன்பு கொண்ட அந்த பக்தியின் காரணமாக மட்டுமே இறைவனை நாம் உணர முடியும், இறைவனை நாம் காண முடியும், அல்லது இறைவனை அடைய முடியும். இதுதான் பக்தி மார்க்கம். இதுதான் எமது குரு Sriom ஆதிசக்தியேந்திர சுவாமிகள் இதற்கு கொடுத்த விடை. Sriom.
Sri Om.